அனைவருக்கு வணக்கம் ஜென் கதைகளை பார்த்துட்ருக்குறோம் இதோ இந்த அடுத்த கதையை பார்ப்போம் ஜின் வம்சத்தை சேர்ந்த மன்னன் ஒருவன் இருந்தான் அவன் ஆட்சி செய்த முறை சிறப்பாக இருந்தது அவன் ஆட்சியில் வரிசுமை இல்லை வறுமை இல்லை கல்வர் பயம் இல்லை கலைகள் தலைத்தன அறிஞர்கள் கௌரிக்கப்பட்டன ஆயினும் அவன் மனதில் சற்றும் நிம்மதி இல்லை நாளுக்கு நாள் அவனது மனச்சுமை அதிகரித்தது கடைசியில் ஒரு ஊரில் ஜென் குரு ஒருவர் இருப்பதை கேள்விப்பட்டு அமைதியை நாடி அவரை தரிசிக்க சென்றான் ஊருக்கு வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார் அந்த குரு மன்னனை அன்புடன் வரவேற்ற அந்த குரு அவரிடம் விரிவாக பேசினார் அவன் மனத்துயரை அறிந்து கொண்டான் அரச காரியங்கள் செவ்வனே நடக்கின்றனவா ஆம் சுவாமி அதில் ஒரு குறைவும் இல்லை மக்கள் துயரென்று இருக்கிறார்களா ஆஹா குறையின்றி வாழ்ந்து வருகிறார்கள் அப்படியான உனக்கென்ன குறை என் மனதில் கொஞ்சம் கூட அமைதி இல்லையே என்றான் மன்னன் இயக்கமா ஒன்று செய் உனது நாட்டை எனக்கு கொடுத்துவிடு என்றார் குரு இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட மன்னன் எடுத்துக்கொள்ளுங்கள் சுவாமி என்றான் சரி நாட்டை என்னிடம் கொடுத்து விட்டாய் நீ என்ன செய்வாய் என்று அமைதியாக கேட்டார் குரு என் வழி செலவு கொஞ்சம் பொருள் எடுத்துக்கொண்டு எங்கேயாவது சென்று விடுவேன் என்றான் மன்னன் சற்றும் தயக்கமில்லாமல் நாட்டே எனக்கு தந்த பிறகு அதில் உள்ள கஜானா என்னுடையதுதானே அதிலிருந்து பொருளை எடுக்க உனக்கு எது உரிமை என்று அவனை மடக்கினார் குரு திகைத்த மன்னன் தாங்கள் சொல்வது சரிதான் நான் இப்படியே புறப்படுகிறேன் என்றான் தீர்மானமாய் எங்கு போவாய் குரு அரசனை விடுவதா இல்லை எங்காவது போய் ஏதாவது வேலை செய்து பிழைத்து கொள்வேன் எதற்கும் தயாராக தயாராக இருந்தான் மன்னன் அந்த வேலை என்னிடையுமே நீ செய்யலாமே என்றார் குரு என் பிரதிநிதியாக இந்த நாட்டை நீயே பராமரித்து வா உன் செலவுக்கு அரண்மனை பொக்கிஷத்திலிருந்து ஊதியம் பெற்றுக்கொள் எனக்கு எப்போது வசதிப்படுமோ அப்போது வந்து நான் கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொள்கிறேன் என்றார் சரி என்று சொல்லிவிட்டு நாடு திரும்பினான் மன்னன் இரண்டு ஆண்டுகள் ஓடின திடீர் என்று ஒரு நாள் குரு அவனது அரண்மனைக்கு வந்தார் மன்னன் ஓடோடி வந்து பணிந்து அவரை வரவேற்றான் குரு ஆசனத்தில் அமர்ந்தார் என்ன மன்னா எப்படி இருக்கிறது நாடு ஆகா சுபிச்சுமா இருக்கிறது கணக்கு வழக்குகளை கொண்டு வருகிறேன் எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்று நீங்களே சரிபார்த்து கொள்ளுங்கள் என்று எழுந்திருந்தான் மன்னன் கண கணக்குகளை கொண்டு வா எழுத எழுந்த மன்னனை தடு கணக்குகளை கொண்டு வர எழுந்த மன்னனை கையமழ்த்தி தடுத்தார் குரு கணக்குகள் இருக்கட்டும் உன் மனநிலை எப்படி இருக்கிறது நிம்மதியாக இருக்கிறது என்றான் ஏன் காரணம் புரியவில்லை மன்னனுக்கு இதற்கு முன் நீ செய்த ஆட்சிக்கும் இந்த இரண்டு வருட கால ஆட்சிக்கும் ஏதாவது மாறுதல் உண்டா குரு நிதானமாக கேட்டார் இல்லை என்றான் மன்னன் திகைப்புடன் அதே அரண்மனை அதே அதிகாரிகள் அதே பரிபாலனம் ஆனால் இப்போது உனக்கு நிம்மதியாக இருக்கிறது அப்போது அது அது இல்லை இது ஏன் அரசன் விழித்தான் குரு விளக்கினார் அப்போது இது உன்னுடையது என்று நீ இருந்தாய் இப்போது இது வேறொருடையது நாம் வெறுமனே அவருடைய பிரதிநிதி பிரதிநிதிதான் என்றிருக்கிறாய் இது என்னுடையது என்று நீ எண்ணிய வரையில் உன் மனம் துயரத்தால் திண்டாடியது இது எழு எளிதில்லை என்ற எண்ணம் உனக்கு ஏற்பட்டதுமே உன் மனதின் துயரங்கள் விளக்கிவிட்டன எந்த பொருளையும் என்னுடையது என்று கருதும் போது அதன் இன்ப துன்பங்கள் நம்மை தாக்குகின்றன இன்பம் லேசானது வந்த வேகத்தில் சென்றுவிடும் துன்பம் கடுமையானது அது நம்மை மூழ்கடித்துவிடும் உண்மையில் இந்த உலகம் நமதல்ல இதை படைத்தவன் யாரோ இந்த உடலும் நமதல்ல இதை நமக்கு அளித்தவன் யாரோ ஒருவன் ஆகவே இது எனதல்ல என்ற நினைப்புடன் நீயே ஆட்சி புரிந்து வா அந்த பற்றற்ற மனநிலை உனக்கு வந்துவிட்டால் அரண்மனையோ காணகமோ காவலரோ கல்வரோ எவர் நடுவில் இருந்தாலும் உன் மனதே துயரங்கள் அணுகா என்று கூறி விடைபெற்று கொண்டார் குரு அரசன் ஞானம் பெற்றான் ராஜரிஷியாக அரசு நடத்தினான் வேண்டும் என்னும் போது தொடரும் துன்பம் வேண்டாம் என்ற உடனே விளையிவிடும் வேண்டும் என்று ஏற்காமல் வேண்டாம் என்று மறுக்காமல் நடுநிலையில் செயல்களை புரிகின்ற போது பலன்கள் மட்டுமே விளையும் அதன் பயனான துன்ப இன்பங்கள் அண்டா வேண்டும் என்று ஏற்காமல் வேண்டாம் என்று மறுக்காமல் நடுநிலையில் செயல்களை புரிகின்ற போது பலன்கள் மட்டுமே விளையும் அதன் பயனான துன்ப இன்பங்கள் அண்டா வேண்டுதல் வேண்டாமே இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல குரல் சொல்கிறது அதுதான் நம்ம வந்து எப்பயுமே நடுநிலையில் இருக்கணும் ரொம்ப வேண்டும் ஒன்று கூடாது வேண்டாம் அப்படி எதுவுமே வேண்டான்னு இருக்கக்கூடாது அதனால் இரண்டும் தப்பு எப்பயுமே நடுநிலையில் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இருப்பேன் இல்லைனாலும் அதுக்கேற்ற மாதிரி இருப்பேன் அப்படிங்கிற நிலை இருந்தால் தான் எப்பயுமே சிறப்பாக இருக்கும் அப்போ தான் நம்ம நல்ல நிம்மதியாக மனநிறைவுடன் அழகாக வேலை செய்ய முடியும் நன்றி